பயிற்சி பெண் doctor பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் உண்மையாலுமே இந்தியா முழுக்க மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்குன்னு நம்ம சொல்லலாம். இன்னைக்கு நாடு முழுவதிலும் உள்ள டாக்டர்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வந்து போராட்டத்துல வந்து ஈடுபட போறாங்க. இந்த போராட்டத்துல முக்கிய கோரிக்கையா என்ன வைக்கப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்ட பெண் doctor படிச்சுக்கிட்டு இருந்த கல்லூரியில சிலர் வந்து அந்த பலாத்காரத்துல வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க. அவங்கள வந்து உடனே கைது செய்யணும் அப்படின்னு வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதனால இன்னைக்கு புறநோயாளிகள் பிரிவு வந்து மூடப்பட்டிருக்கு. விருப்ப அறுவை சிகிச்சை வந்து நடக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவசர சிகிச்சை மற்றும் வழக்கம் போல அத்தியாவசிய சேவைகள் மட்டும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்படுறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருந்துட்டு வருது. சோ இந்த போராட்டத்தோட முக்கிய நோக்கம் உண்மையான குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நாடு முழுக்க வந்து போராட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. சோ இந்த பெண் டாக்டருக்குனாவது நீதி கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து தீயா பரவிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.